போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் குட்டை போல் தேங்கி நின்ற மழைநீர் வெள்ளத்தில் பேருந்து ஏற முடியாமல் பயணிகள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கத்திரி வெயிலின் வெப்பம் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் வெப்பத்தில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இன்று பலத்த காற்றுடன் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் குளிர்ந்த காற்று வீசியதால் சற்றும் வெப்பம் தணிந்த விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இரண்டு மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையில் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் குட்டை போல் தேங்கி நிற்கும் மழைநீர் வெள்ளத்தில் பொதுமக்கள் பேருந்துக்கு செல்ல முடியாமல் பயணிகள் அவதிக்கு உள்ளாகினர். இதனால் தேங்கின்ற தேங்கி நின்ற மழைநீர் வெள்ளத்தில் பயணிகள் செல்லும் அவல நிலை மழை காலங்களில் நீடிப்பதால் இதனால் மழைநீர் வெள்ளம் வெளியே செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேருந்து பயணிகள் கூறி வருகின்றனர்.